ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்ற.
வானுலகும் மண்ணுலகும் வாழ மறை வாழ ஆண்மை தருகிய தமிழ் வாரிசை விளங்க ஞானம் மத ஐந்து கரமூன்று விழிகால்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்வேன். ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்வேன்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் பிறை போலும் எயிற்ற.
வானுலகும் மண்ணுலகும் வாழ மறை வாழ ஆண்மை தருகிய தமிழ் வாரிசை விளங்க ஞானம் மத ஐந்து கரமூன்று விழிகால்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்வேன். ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்வேன்.
இங்கே நம்முடைய திருவிழாவை நடத்தி திருப்பணி விழாவை முன்னிலை இருக்கிற ஓதுவாமூர்த்தி அருண் கார்த்திகேயன் அவருக்கு ஐயா அருணகிரிநாதர் அவர்கள் மாலை அணிவிக்கிறார். இப்பொழுது ஐயா அருளரசு அவர்களுக்கு
ஐயா ஐயா கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. ஆ போதும் போதும்.
சார் அப்படியே பாருங்க. அம்மா அப்படியே பாருங்கம்மா.
இன்றைய படிவிழா உபயதாரர் திருமதி ராஜலட்சுமி அவர்கள் குடும்பத்தினரை கௌரவிக்கிறோம். வேல்முருகன் அவர்களையும் கௌரவிக்கிறோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மங்கை காணக்கொடா மணமாலையை கங்கை காணக்கொடார் முனைக்கண்ணிலே நங்கை நேரிடை மருதனின் நங்கைக்கு என்று வாங்கிக் கொடுத்தாள் அழியே. போந்தானருங்கொன்றை மாலையை வாங்கி நடுக்கணிந்து போந்தார் புகையிசை பாடவும் ஆடவும் கேட்டருளி சேர்ந்தார் உமையவளோடு நெத்தாரத்து இருந்தவனே. இப்பொழுது இங்கே பணி விழா தொடங்குகிறது. நம்முடைய தம்பி அருண் கார்த்திக் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை முன்னிலைமாறு திருக்கூட்டம் சார்பில் பன்னெண்டோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தெய்வத்தின் மேல் சமயம் வேறு இல்லை,
அந்த ஆடியோ எடுத்துக்கணும், கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கு.
அதில் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய் நிறைத்த திருத்தேவாரம் திருவாசகமும் உயிர்மை தரச் செய்த நால்வர் உற்றால் எம் உயிர் துணையே. அங்கமும் வேதமும் ஓதும் நாவரே அந்தண நாளும் அடிபரவ. இன்குரல் இசைகளும் யாழ்முரல தங்கரம் அருவிய சதுரநகர். இல்குரல் இசைகளும் யாழ்முரல தங்கரம் அருவிய சதுரநகர். தங்கரம் அருவிய சதுரநகர். பொங்கரை ஒரு கழும் பொங்கரை ஒரு பழுங்காவிரியில் பொங்கரை ஒரு பழும் காவிரியில் தென்கரை மருவிய சிவபுரமே. பொங்கரை ஒரு பழு காவிரியில் தென்கரை மருவிய சிவபுரமே. சிவனுரை தரு சிவ புறநகரே சிவனுரை தரு சிவ புறநகரை. கவுணியர் குலவதி காழிய போர் சிவனுரை தரு சிவபுர நகரே கவுணியர் குலபதி காழிய கோர் தவமழ்கு தமிழ் நீமை. தவமல்கு தமிழ் நீமை சொல்லவல்லார் தவமல்கு தமிழ் சொல்லவல்லார் தவமொடு சிவகதி மண்ணுவரே தவமொடு சிவகதி மண்ணுவரே.
செல்வா போற்றி. ஓசை ஒலியலமானாய் நீயே உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே வாசமலரெல்லாம் ஆனாய் நீயே மலையான் மருகனாய் நின்றாய் நீயே பேச பெரிதும் இனியாய் நீயே பிறனாய் அடி என்மேல் வைத்தாய் நீயே தேச விளக்கெல்லாமானாய் நீயே திருவை அரகலாத செம்பாசோதி தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே திருவை அரகலாத செம்பாசோதி.
எதிரில் ராஜன் கல்யாண மண்டபம் இருக்கு, சாப்பிட்டு போங்க.
இல்லையா? முன்னாடி போயிடலாம். இல்ல ஐயா தருமபுரை ஆட்கள் அப்படிதான் பண்ணுவோம். எல்லாரும் எல்லாரும் அனுப்பிச்சிடுவாரு. நான் பின்னாடி பாடினாரு நீங்க கேளுங்க.
சரி கொடுத்துருங்க ஐயா, ஐயாட்ட கொடுத்துருங்க.
நம்மளுடைய பழைய முறை நம்ம பெரியவங்க கற்றுக் கொடுத்தது வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு வெயிட் குறையும், கொடுத்துருங்க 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 ஐயா, கேட்குறவங்க கொடுத்துருங்க, மறுக்காதீங்க.
வாங்க வாங்க வாங்க. யார் யார் முன்னாடி போனா போயிடலாமா? இல்ல இப்படி இந்த பக்கம் திரும்பினா ஐயா ஓதமுத்து ஐயா பாடினே வருதா அப்படி மகத்தை பார்த்து கேட்கலாம். அதுதான் வாய்ப்பு. வாழ்க வாழ்க வாங்க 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 வாங்க. நல்லா இருக்கீங்களா? வாங்க, நன்றி நன்றி. போல போல. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருக்கழுக்குன்றில் பெருமானுடைய இந்த மாதிரி நிறைய விழா பண்ணுவோம்.
அம்மா ஓரமா.
கணபதி தரத்தானே தரை கொண்ட கண்டதார் கணபதி தரத்தானே கணபதி தரத்தானே. என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே,
இல்லைன்னா அந்த பக்கம் போட்டு விடுங்க.
என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே, என்ன புண்ணியம் செய்தனே நெஞ்சமே, இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி கரணங்கள் மண்ணு காவிரி சூழ் திருவலம்புரி வானனை வாயார வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும்.
இன்னைக்கு ஒரு அருமையான நன்னாள். பல பேருக்கு மாணிக்க வாசகர் தான் நாளைக்கு ஆனி மகம் மட்டும்தான் தெரியும். ஆனி மகத்துக்கு முன்ன இன்னைக்கு ஆனி ஆயில்யம். ஆனி ஆயில்யத்தை என்ன விசேடம்னு கேட்டா, நம்மெல்லாம் முற்றோதல் செய்கிற திருவாசகம் எழுதப்பட்ட நாள் இந்த நாள். தில்லையில நடராஜ பெருமான் மணிவாசகரை கூட்டு உட்கார சொல்லி இன்னைக்கு ஆனி ஆயில்யத்துல இரவு முழுது உட்கார்ந்து அந்த நூலை எழுதுனார். தன் கைப்பட எழுதி அதை கையெழுத்து வர போட்டார். அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்னு கையெழுத்து போட்டு வச்ச நன்னாள் இன்னைக்கு ஆனி ஆயில்ய நன்னாள். மறுநாள் காலையில எழுந்து அந்த திருக்களிற்றுப்படியார்ல தில்லை வாழ்ந்தவங்க அதை பார்த்துட்டு இது என்ன நூலு அப்படின்னு கேட்டப்போ அதை எழுதினவர் யாருன்னு மணிவாசகர்னு அடையாளம் காட்டப்பட்டு அந்த மணிவாசகர் அவர்கிட்ட போய் அந்த பாட்டுக்கு பொருள் கேட்டாங்க. அவர் என்ன பண்ணார், நேரா வந்தார்.
தில்லையில அந்த பெருமான் எதிரில் நின்றார். சோதி தோன்றியது. அந்த சோதியிலே கலந்தது ஆணிமகம். அந்த ஆணிமகம் தான் பல பேருக்கு தெரியும். ஆனால் அந்த பாடுற திருவாசகத்தை எழுதிய நன்னாள் இந்த நன்னாள். நம்முடைய திருமுறைகள் எழுதும் மறைன்னு பேரு. மற்ற நூல்லாம் சொல்லுவாங்க, கேட்பாங்க. ஆனா இது அப்படி இல்லை. எழுது மறை மொழிந்த பிரான் என்று சேக்கிழார் பெருமான் பதிவு செய்திருக்கிறார். அந்த திருவாசகத்தை சிவபெருமானே கையில எழுதினார். நம்முடைய முன்னோர்கள் இப்ப நம்ம வழிபட்ட அந்த திருமுறைகள் எல்லாம் நம்முடைய அடியார் பெருமக்கள் தம்முடைய கையால எழுதினார்கள், கைப்பட எழுதினார்கள். அதை சேக்கிழார் சாமி பதிவு செய்திருக்கிறார். திருமுறை கண்ட புராணத்திலே அதை பதிவு செய்திருக்கிறார். தில்லையிலே சேக்கிழார் பெரிய புராணத்தை அரங்கேற்றம் செய்கிறார். அரங்கேற்ற நாள் ஒரு சித்திரை திருவாதிரையை தொடங்கி அடுத்த சித்திரை திருவாதிரை வரை 13 மாதங்கள் அந்த பெரிய புராணம் அரங்கேறியது. அந்த அரங்கேற்ற நேரத்திலே பெரிய புராணத்தை அரங்கேறி அந்த நேரம் போக மீதி இருந்த நேரத்தை எப்படி செலவு செய்தார்கள் அந்த அடியார் பெருமக்கள் என்று கேட்கிற போது அந்த திருக்கலை கண்ட புராணம் எழுதிய உமாபதி சிவம் சொன்னார், அடியார்லாம் சேர்ந்து என்னென்ன பண்ணாங்க? பூசிப்பவர் சிலர், புனிததாள் அன்பொடு நேசிப்பவர் சிலர், நின்னருள் நிமலா என்று யாசிப்பவர் சிலர், திருமுறை எழுதி கழிகூற வாசிப்பவர் சிலராக இருந்து மகிழ்ந்தார்கள். ஆக திருமுறையை எழுதுவதும் வாசிப்பதும் நம்முடைய பண்டைய மரபு. அப்படி எழுதி எழுதி காப்பதால அது எழுதும் மறைன்னு பேரு. அதுல திருவாசகத்தை மணிவாசகர் தில்லைக்கூத்தன் தன்னுடைய கையாலே எழுதப்பட்ட அந்த நன்னாள் தான் இந்த ஆயில்ய நன்னாள். அதனாலேதான் திருமுறை விழாவில இந்த ஆணி ஆயில்ய நன்னாள்ல பெருமானை போய் உச்சி பெருமானை பார்த்து விட்டு மறுநாள் மாணிக்கவாசகருக்கு ஆணி மரத்தை அபிஷேக அலங்காரம் செய்து நம்முடைய பண்டைய மரபு. அந்த மாதிரி இந்த விழாவை அப்படி அமைத்தார்கள். அந்த வகையில இதை இன்றைக்கு நாம் பெருமானை போய் உச்சி செல்வரை வணங்குகிறோம். மாலையில அந்த பெருமானை வலம் பெறுகிறோம். நாளை காலையில மணிவாசகருக்கு நம்முடைய நன்றியை தெரிவிக்கிறோம். வாழ்க வாழ்க என்று சொல்லி இப்போ ஓதுவாமூர்த்தி தன்னுடைய இசையை தொடர்வார்கள்.
ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிரந்தன பிரியாத சிற்றம்பலம் ஆடினாய் நறு நெய்யோடு பால் தயிரந்தன பிரியாத சிற்றம்பலம் நாடினாய் இடமாய் நறுங்கொன்றை நயந்தவனே பாடினாய் மறையோடு பல்கீதமோ பல்கடை மணிகாசதிர்கள் திங்கள் பாடினாய் மறையோடு பல்கீதமோ பல்தடை மணிகாசதிர்கள் திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்கையவர் தொல்வினையே சூடினாய் அருளாய் சுருங்கையவர் தொல்வினையே. நாறு பூம்பொழில் நன்னிய காழியுள் நான்மறை வல்ல ஞான சம்பந்த நாறு பூம்பொழில் நன்னிய காழியுள் நான்மறை வல்ல ஞான சம்பந்தன் கூறுமாறு வல்லார் உயர்ந்தாருரை தில்லை தன்னுள் ஏறு துள் புகழேறு சிற்றம்பலத்து ஈசனே இசையால் சொல்ல பத்திரை கூறுமாறு வல்லார் உயர்ந்தாரோடு கூடுவரே கூறுமாறு வல்லார் உயர்ந்தாரோடு கூடுவரே. வள்ளூலா மலர் வள்ளூலா மலர் செஞ்சடியேகம்பல் வள்ளூலா மலர் செஞ்சடியேகம்பல் வள்ளூலா மலர் செஞ்சடி ஏகமல் தொண்டராய் கிரியாய் துயர் தீகவே வள்ளூலா மலர் செஞ்சடி ஏகம்பல் தொண்டனாய் கிரியாய் துயர் தீகவே பள்ளில் ஓசை பழத்தினில் கண்ணிலோசை பழத்தினில் இன்சுவையே பெண்ணோடு ஆணென்று பேசற்கரியவள் வள்ளியோசை பழத்தினில் இன்சுவை பெண்ணோடு ஆணென்று பேசற்கரியவள் வண்ணமில் வண்ணமில் வடிவு வேறாயவள் வல்லமில் வடிவேர் ஆயவள் கண்ணினுள் மணி கச்சியே கம்பனே கண்ணீர் மணி கச்சியே கம்பனே கண்ணீருள் மணி கச்சியே கம்பனே. வடவர்கோன் பாவை
இல்ல இல்ல, வைங்க வைங்க. இல்ல, இதை எல்லாத்தையும் ஒரு இதுல போட்டுருங்க.
மங்கையர்க்கு அரசி வளவர்கோன் பாவை மங்கையர்க்கு அரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமணமாய்.